அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த காமெடியை சொன்னவர் நகைச்சுவை நடிகர் எஸ்.எஸ். சந்திரன் அவர்கள். ஏண்டி பொங்கவனம், நானும் எவ்வளோ நாளாக கொலக்கட்டை செஞ்சு கொடு கொலக்கட்டை செஞ்சு கொடுன்னு கேட்குறேன், செஞ்சே தரமாட்டியா? ம். யோ, கொலக்கட்டை திங்கணும்னா அமாவாசை பிடிக்கணுயா? என்னது அமாவாசை பிடிக்கணுமா? ஆமாய்யா. இப்போவே வெளியே போய் நின்று அமாவாசை பிடிக்கணும்னு சொல்ல வேண்டியதுதான். ஆஹா, பௌர்ணமி வெளிச்சம் பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கையா, இதில் எங்கேருந்து அமாவாசை பிடிக்கிறது? சொல்லுவோம். அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும். ப்ஷு, அம்மா. யோ, ஏயா இந்த அறையிற? ஏண்டா போலீஸ் கண்ணில் சிக்காமல் இங்கே வந்து நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னவே பிடிக்கணும்னு சொல்கிறியா? என்னது உங்கள் பேர் என்ன? என் பேர் அம்மாவாசடா. ஆத்தி, கொலைக்கட்டைக்கு ஆசைப்பட்டு கொலைக்காரனை பிடிக்கணும்னு சொல்லிட்டேனே ஐயா. தெரியாமல் சொல்லிட்டேங்க, இனிமே பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேங்க. அப்பாடா, வேறு இடத்துக்கு வந்தாச்சு. அந்த கொலைக்காரன் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்தாலும் இருப்பான், பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். பிடிக்கக்கூடாதே பிடிக்கக்கூடாதே பிடிக்கக்கூடாதே. ப்ஷு, அம்மா. ஓ, ஏயா நீயும் அறையிற? ஏண்டா காலையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒலையை நான் பற்ற வச்சுக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்து நின்றுக்கிட்டு பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா? ஆத்தி, இது கொல்லம் பற்றையா? ஆஹா, இதை கவனிக்கலையே ஐயா. சொன்னது தப்பு தாங்க. நல்லா பற்றிக்கணும்னு சொல்லு. சரிங்க. அப்பாடா, வேற இடத்துக்கு வந்தாச்சு. அவன் சொன்ன மாதிரியே சொல்லுவோம், இல்லைன்னா திருப்பி வந்து அடித்தாலும் அடிப்பான். நல்லா பற்றிக்கணும், நல்லா பற்றிக்கணும், நல்லா பற்றிக்கணும். ப்ஷு, அம்மா, என்ன அது இங்கேயும் அடிக்கிறாங்க? ஐயோ, ஏயா போகிற இடமெல்லாம் அடிக்கிறீங்க? ஏண்டா உனக்கு பின்னாடி வீடு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அணைக்கலைன்னா கூட பரவாயில்ல, நல்லா பற்றிக்கணும் நல்லா பற்றிக்கணும்னு சொல்கிற. அத்தி, அதை கவனிக்கலையே. ஆஹா, நாம் வர்ற இடமெல்லாம் ஏடாகூடமாகவே இருக்கே ஐயா. தெரியாமல் சொல்லிட்டேங்க. அவிஞ்சு போகணும்னு சொல்லிக்கிட்டே போ. அவிஞ்சு போகணும், அவிஞ்சு போகணும், அவிஞ்சு போகணும். ப்ஷு, அம்மா, ப்ஷு, அப்பா. யோ, இவ்வளோ நேரம் எல்லாம் ஒரு அடி தானே அடித்தாங்க, நீ ஏன் ரெண்டு கண்ணத்துலையும் அறையிற? ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு கண்ணும் பார்வை நல்லா தெரியுதுன்னு சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்து நின்றுட்டு அவிஞ்சு போகணும் அவிஞ்சு போகணும்னு சொல்கிறியா? ஆத்தி, இங்கேயுமா? என்ன அது, நம்ம போகிற இடமெல்லாம் ஏடா கூடமாகுது. கொழுக்கட்டை திங்க ஆசைப்பட்டது தப்பு போல இருக்குது. ஏங்க கவனிக்காமல் சொல்லிட்டேங்க. நல்லா தெரியுதுன்னு சொல்லு, புரியுதா? சரிங்க. இந்த வார்த்தை நல்லா இருக்கே. அப்பாடா, ஆத்தங்கிற வாரமாக வந்தாச்சு. இங்கே நம்மளை அறியறதுக்கு ஆம்பளைங்க யாரும் இல்லை. ஆமாம், தைரியமாக சொல்லலாம். நல்லா தெரியணும், நல்லா தெரியணும், நல்லா தெரியணும்.
டியூ, அம்மா டியூ, அப்பா டியூ, அம்மா. ஆஹா, இவ்வளோ நேரம் ஆம்பளைங்க தான் அடித்தாங்க, இப்போ பொம்பளைங்க அடிக்கிறாங்களே. ஏம்மா எதுக்கும்மா அடிக்கிறீங்க? ஏண்டா ஆத்தங்கிற ஓரத்தில் வந்து நின்றுட்டு பொம்பளைங்க புடவையை தூக்கிட்டு தண்ணியை கடந்து வரையில் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நான் சொல்கிறேன். ஆத்தி, நாம் அந்த பக்கம் பார்க்கவே இல்லையே. ஆஹா, தொலைச்சி போடுவோம் போடா. என்ன அது, ஒரு கொலக்கட்டத்தை இங்கே ஆசைப்பட்டதுக்கு இப்படி நம்மளை கொலவெறிக்கு ஆளாக்கிட்டாங்களே ஐயா. பேசாமல் வீட்டுக்கு போகிறது தான் நல்லது. அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. யோ, எங்கேயா போனேன்? போனால் போகுதேன்னு உனக்காக கொலக்கட்டை செஞ்சு வச்சுட்டு வந்து பார்த்தா உன்னை ஆளை காணோம். ஏண்டி, நீ தானடி அமாவாசை பிடிக்கணும்னு சொன்ன. சொன்னா உடனே அமாவாசை பிடிச்சிருமா? அது பிடிக்கிறப்ப தான் பிடிக்கும். ஆஹா, இது தெரியாமல் அவசரப்பட்டு ரேண்டமாக போய் அறை வாங்கிட்டு வந்துட்டோம் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.